Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M Trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களும் நன்றி. இதே ஆதரவு எப்போ கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி டியூஸ்டே நைன்த் டிசம்பர், அதாவது நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ஒரு நல்ல ஒரு இறக்கம் கொடுத்தாங்க இல்லையா? ஸோ அதோட விளைவுகள் எப்படி இருக்குது, ஏன் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நாஸ்டாக் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நேற்று <coughs> சாரி கைஸ், நேற்று சொல்லியிருந்தேன் அந்த குளோபலை பொறுத்தளவுக்கு ஒரு பாசிட்டிவ் பயஸ்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ இப்போவும் பாசிட்டிவ் பயஸ்லாம் இருக்குது. ஸோ நேற்று அந்த பாட்டம் வந்து ரீடெஸ்ட் எடுக்கிறதுக்கான திருப்பி வந்தாங்க. ஸோ அதோட விளைவு தான் வந்து நம்மளோட மார்க்கெட்டும் ஃபாலு. அதுவும் இல்லாமல் ஆயில் வந்து சரியான ஃபாலு, நெருக்கி ரெண்டு பர்சன்ட் கிட்ட ஃபால் ஆயிடுச்சு, ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட. ஸோ அதனால வந்து நம்ம மார்க்கெட்டை வந்து ட்ராக் பண்ணி கீழே எது கொண்டு வந்துட்டாங்க. அது மாதிரி banking sector full and full loss நேற்று. ஸோ பன்னெண்டுக்கு பன்னெண்டு அவுட்டு. ஸோ இதெல்லாம் வந்து அப்நார்மலாக தான் எனக்கு தெரியுது. ஸோ உங்களுக்கு எப்படி தெரியுங்கிறத அப்புறமா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ குளோபலை பொறுத்தளவுக்கு நாஸ்டாக்கில் இன்னும் டவுன் ட்ரெண்டுக்கு வரலாமே, மேல் நோக்கி போகிறதுக்குரிய கன்சாலிடேஷன் அப்படிங்குவாங்கள, ஒரு குறிப்பிட்ட ஜோனுக்குள்ளே ஆடிட்டே இருப்பாங்க இல்லையா, அதுக்குள்ளே தான் ஆடிட்டே இருக்குது. அது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே அவன் ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும். அப்போ ட்ராவல் பண்ணிட்டேன் அப்படின்னா வேலை முடிஞ்சிருச்சு. ஃபர்தர் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் வரைக்கும் போயிடும். அதே மாதிரி இந்த கீழே த்ரீ ஃபிஃப்டிங்கிறது வந்து ஃபிபனாச்சி லெவலு. ஆனால் இடையில சப்போர்ட் லெவல் இருக்குது பார்த்தீங்களா, five hundred, twenty five thousand five hundred to five fifty to five hundred. இந்த ரேஞ்சு வந்து ரொம்ப டேஞ்சர். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கீழே இறங்கவே விடலை. அங்கே தொட்டோன்னு தொட்டோன்னு அடிச்சு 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 ஏற்றிட்டாங்க. ஸோ இடையில இந்த சிக்ஸ் ஃபிஃப்டி ஒரு ஸ்மால் மைனர் சப்போர்ட்டு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நேற்று அவன் இறங்குறதுக்கு இறங்குற முகத்தில் தெரியல, ஒரு ப்ராஃபிட் புக்கிங் தான் நம்ம மார்க்கெட் நடந்துச்சு. இவங்கள்ட்டையும் அதே தான் ஒரு சின்ன ப்ராஃபிட் புக்கிங் மாதிரி ஒரு கன்சால்டேஷனில் போயிட்டுருக்கு. அதுக்கு இந்த அந்த ட்ரேட் டீலிங் வந்து நடக்க போகுது. புதன் வியாழன் வெள்ளின்னு நினைக்கிறேன். செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி இன்னையிலேருந்து நினைக்கிறேன். யூஎஸ்லேருந்து டெய்லி ஒரு அறிக்கை வந்துகிட்டே இருக்கும். அந்த மீட்டிங்கை பொறுத்து நம்மளோட டெசிஷன் வந்து மாறும். பாசிபிலிட்டி இன்னும் டவுன் சைடுக்கு இன்னும் திரும்பலை நிஃப்டி, அது ஒரு சின்ன சந்தோஷம். அது நம்ம நிஃப்டி சார்ட்டை பார்க்கும்போது பார்க்கலாம். ஸோ நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு ஸ்டில் நியூட்ரல் பொசிஷன் தான். டவ் ஜோன்ஸ் டவ் ஜோன்ஸ் தான் கொஞ்சம் ஸ்ட்ரகிள், அதுதான் பிரச்சனையே கூட. ஏன்னா அந்த ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு மேலே அவங்க போக விட மாட்டாங்க. ஒரே ஒரு கேண்டில் தான் போச்சு, அதுக்கு மேலே அதுவும் ஒரே ஒரு விக்கு மட்டும் தான் போச்சு, கேண்டில் கூட போகல. ஸோ அதுக்கப்புறம் மண்டையில் கொட்டி இறக்கிட்டாங்க. இது.